அனைவருக்கும் வணக்கம். திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் தன்னையே சுற்றி எப்போதுமே செய்தியை வச்சுக்கிட்டு எப்போதுமே வந்து சுற்றி சுழலி உழைச்சிக்கிட்டு இருக்கிறவரை ரஜினிகாந்த் அவர்களை அரசியலில், தமிழ் தேசிய அரசியலில் எப்போதுமே வந்து சுற்றி சுற்றி உழைச்சிக்கிட்டு உழைப்பாளியாக இருந்துகிட்டு இருக்கிற அரசியல் சூப்பர் ஸ்டார் அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினிகாந்தும் சீமானும் சந்தித்தது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. சில இதில் விவாதங்களில் கூட சொல்கிறாங்க, அன்பின் அழைப்பா அல்லது வந்து அரசியல் கணக்கா அப்படின்லாம் சொல்லி வந்து விவாதம் பண்ணுறாங்க. அண்ணன் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லைங்க கட்சி ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா, அந்த கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கே சொன்னார், கடந்த 50 ஆண்டுகள் அரசியல் வந்து திமுக வாழ்க திமுக ஒழிகன்னு தான் இருந்துச்சு, ஐயா கருணாநிதி வாழ்க கருணாநிதி ஒழிகன்னு தான் இருந்துச்சு. ஆனால் இனிமே வந்து தமிழ் தேசியம், நாம் தமிழர், என்னை பற்றி அண்ணன் சீமான் தலைவரை பற்றி மட்டும்தான்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பல இடங்கள்ல வந்து பேசும்போது பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குதா? ஏன்னா பலரோட காதறல் நம்ம காதை வந்து கிழிக்குதுங்க. அதை பற்றி என்ன என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, உண்மையிலே விஜயை பார்த்து அண்ணன் வந்து பயந்துட்டு தான் போய் வந்து அவங்க சந்திச்சிட்டாங்களா அப்படிங்கிறத பற்றியும், இங்கேருந்து பல பேர் வந்து வெளியில் போய் இன்னைக்கு கூட வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பற்றி என்ன ஏது அப்படிங்கிறத ஒரு தெளிவாக சிறப்பாக நம்ம பார்த்துருவோம். முதல்ல இதுக்கு வந்துருவோமே. இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சில பேர் வந்து கட்சியை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. அதில் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புலாம் நடக்குது. இப்போல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்குது. கட்சியை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியிலேருந்து போனாங்கன்னா, ஒரு கட்சியிலேருந்து இல்லை, நாம் தமிழர் கட்சியிலேருந்து மட்டும் போனால் பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படி மைக்கெலாம் அழகாக அடிக்க வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. ஏங்க நீங்கள் வந்து அந்த ஹிட்லர் மாதிரி அது சீமான் அப்படின்லாம் சொல்லி அங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லைங்க, அதெல்லாம் பற்றி சொல்லுங்கங்க அப்படின்னு சொல்லி வந்து பயங்கரமாக நிருபர்கள் இருக்காங்களே, நம்ம நிருபர்கள்லாம் கேள்வியில் வந்து அப்படி புழிஞ்சு எடுத்துருவாங்க. அதனால தான் வந்து கரண்ட் இல்லாமல் அந்த பல மருத்துவமனைகளில் வந்து ஜென்ரேட்டர் கூட வேலை செய்யாமல் இருக்குது. அந்த இடத்துல கேள்வி இல்லாமல் கேட்டாங்களான்னு பார்த்தா ஒன்றும் பெருசாலாம் கேட்டிருக்க மாட்டாங்க. அங்கே என்ன கேட்டிருப்பாங்கன்னா, 22 பேர் நம்ம இடையில ஓட ஒரு வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, 22 பேர் நாங்கள் வந்திருக்கோம், இந்த சேனல்லேருந்து இவங்க, இந்த சேனல்லேருந்து இவங்க காசு கொடுக்குன்னு வாங்குறது. ஒன்றும் பெரிய கோடீஸ்வரராக இல்லை, ஏன்னா ஏன் இனம் தான் அது. அவங்க ஒன்றும் பெரிய கோடீஸ்வரராக போகிறதில்ல. ஆனால் ஒரு சமூக அக்கறையோட செயல்பட்டாங்களா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் பெருசாலாம் செயல்படல. எல்லாரையும் சொல்லுங்க, நான் அந்த வாங்கிட்டு இருக்கிறாங்கல்ல அவங்கள சொல்றேன். இன்னைக்கு வந்து அப்படி மல்லு கட்டி மல்லு கட்டி வந்து கேள்வியாக கேட்டுட்டு இருந்தாங்களா அந்த பையனுங்க போறவங்க அவங்க சொல்றாங்க, அவங்க எதையும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லி எவ்வளோ வக்கரத்தை வந்து கக்கணுமோ அந்த அளவுலாம் கக்குறாங்க. அது அடுத்தது. இப்போ ஆளுமை நிறைந்தவர்கள்லாம் இங்கே இல்லை, அண்ணனுக்கு அடுத்த கட்டத்திலலாம் இங்கே இல்லை, அவர் ராஜீவ்காந்தி இருந்தார், ஏற்கனவே கல்யாண சுந்தரம் இருந்தார் அப்படின்னா இது எப்படி இருக்குது தெரியுமா? நீங்கள் போனதுக்கு அப்புறம் வந்து பேச வேணாம்னு நினைக்கிறேன். அது போல வந்து சில வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க, பார்க்குற நீங்கள் என் தம்பிங்க வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க.
அவங்க சொல்றாங்க பாருங்க, அவங்க சொந்தக்காரர்களே அவங்க வந்து கட்சியில வந்து சேர்க்க முடியலையா, யாரும் சேர மாட்டேங்கிறாங்களாம். அந்த லட்சத்துல இருந்தா அப்புறம் கட்சியை விட்டு விளக்காம உங்களை வந்து கட்சியை விட்டு நீக்கி வைக்காம என்ன செய்வாங்க? அப்போ வந்து எங்கள்கிட்ட எதையுமே கேட்டு முடிவெடுக்கல அப்படின்னா சொந்தக்காரன் ஓட்டே வாங்க முடியல தலைவா, வீட்டுல இருந்து ஓட்டே வாங்க முடியல, நீ எப்படி ரோட்ல போய் ஓட்டு வாங்குவ அப்படின்ற எண்ணம் வந்து அண்ணனுக்கு இருக்குமா இருக்காதா? அண்ணன் வந்து அந்த அண்ணனோட கொள்கையெல்லாம் கேட்டுதான் அவங்க எல்லாம் வந்தாங்களாம். சரி, உங்க சொந்தக்காரரோட ஒரு ஆள் தானே நீங்களும், நீங்க கேட்டு வந்தீங்கல்ல, நீங்க வந்த நீங்க அண்ணன் அடிக்கடி சொல்ற மாதிரி வந்தது எத்தனை பேருங்கிற முக்கியம் இல்லை, நீங்க வந்தவங்க எத்தனை பேர் அழைச்சிட்டு வந்தீங்கிறதா முக்கியம், எத்தனை பேர் இணைச்சிருக்கீங்கிறதா முக்கியம். அந்த கொள்கைகள் கொண்டு போய் உங்க சொந்தக்காரங்கள்ட்ட சேர்க்க முடியலன்னா நீங்களாம் அந்த கட்சியில இருந்து என்ன செய்ய போறீங்க? வாக்கு செலுத்தணும். ஏன்னா இப்போ நீங்க எங்க போனாலும் ஒரு வார்த்தை சொல்றீங்க, நாங்கள் தமிழ் தேசியத்துலாம் இருப்போம் அப்படின்ட்டு. அப்படி எந்த கட்சியில வேணாலும் போயிருங்க, ஓட்டு போடும்போது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டுருங்க. ஏன்னா எங்க அளவுக்கு வந்து வேற யாரும் இந்த மண்ணை நேசிச்சு நிற்க மாட்டாங்க, நின்னதும் கிடையாது, இன்னமும் நிற்க போறதும் கிடையாது. இங்க இருந்தப்ப இப்போ நண்பர் ராஜீவ்காந்தியா இருக்கலாம், இவங்க கல்யாண சுந்தரமா இருக்கலாம், எவ்வளவு போராட்டங்கள் நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது அவங்க எடுத்திருக்கிறாங்க. இப்போ வேற கட்சியில போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன போராட்டங்கள் எடுத்திருக்காங்க அப்படிங்கறத நீங்க அதையும் சொல்லணும். இங்க இருக்கும்போது வந்து அவங்கள காது கொடுத்த செய்தியெல்லாம் கேட்டாங்க நீங்கல்ல, இப்போ அங்க போனதுக்கு அப்புறம் என்னென்ன போராட்டங்கள்லாம் எடுத்திருக்கிறாங்க. தலைவரை வந்து எவ்வளவு அழகா பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து யாரெல்லாம் தலைவர்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு, அதையும் பேசிடணும்ல, அப்ப நல்லா இருக்கும். அதுல என்ன நம்ம வந்து அதுல வந்து ரொம்ப கவனிச்சிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுக்குற அளவுக்கு ஒரு முக்கியமான செய்தியா இது அப்படின்னு பார்த்தோம்னா, அது அந்த அளவுக்கு வந்து எதுவும் செய்தியே இல்லாம செய்தி வறட்சி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்பெல்லாம் தோணும். இப்போ எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்தில் அந்த பையனுக்கு என்ன செய்வாங்க, எந்த பொண்ணுமே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஒரு 20 வயசுல இல்லை ஒரு 21 வயசுல கிடைக்கும் போது அவன் என்ன செய்வான், மாப்பிள்ளை வந்து பொண்ணை பார்க்க போகும்போது எனக்கு இப்படிலாம் வேணும், இந்த நடிகை மாதிரி இருக்கணும், அப்படி இப்படின்னு ஒரு இமேஜினேஷனோட இருப்பான். அதே கொஞ்சம் நாளாக நாளாக என்ன ஆகும், ஒரு 30 வயசுல இல்லை எனக்கு இந்த படிப்பு இருந்தால் போதும், இப்படி இருந்தால் ஃபேவராக இருந்தால் போதும் அப்படின்ட்டு இருப்பான். அதே ஒரு 35 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் உடனே சொல்லுவான் பாருங்க, பொண்ணு வேணும் அப்படிம்பா. இப்போ அந்த நிலைமையில தான் இப்போ அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இங்கேருந்து போயிட்டாங்க, போய் வந்து என்ன செய்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் செய்யலைங்க. ஏன் செய்யலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவாதத்துக்கு வராங்க, ஒரு பொறுப்பு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ அவங்க போனவங்களை பற்றி நம்ம வந்து பெருசாக பேசணும்னு அவசியம் இல்லை. மாறி மாறி சீமான் பேசுகிறார், யாராவது வாங்க தர்க்கம் பண்ணணும்னா வாங்க உட்காருங்க பேசுவோம். இப்போ எல்லாம் வந்து நம்மலாம் எதுக்காக நிற்கிறோம் அப்படின்னா, சீமான் மட்டும்தான் சரியா சொல்றாரு, மாற்றத்துக்காக பேசுறாரு. நீங்க மாறி மாறி பேசுறாருங்கிறீங்களா, என்ன மாறி பேசுறாரு, எது மாதிரி பேசுறாரு, நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க இருக்கிற தலைவர்களே எடுத்து சொல்லுங்க. அப்ப இது போல வந்து நம்ம பல கேள்விகளை நம்ம வந்து முன்வைக்க வேண்டியதா இருக்கு. வீட்டை திருத்தாத நீங்க, வீட்டில் இருக்கிறவங்களை வந்து வாக்கு செலுத்த வைக்க முடியாது நீங்க, வீட்டில் இருக்கிறவங்களையே வந்து கட்சியில சேர்க்க முடியாத நீங்க, நாட்டில் இருக்கிறவர்களை எப்படி நீங்க வந்து கட்சியில வந்து ஒரு வாக்கு செலுத்த வைப்பீங்க, அல்லது வந்து ஒரு பொறுப்பாளர் ஆக்குவீங்க, இல்லை என்ன செய்வீங்க?
நீங்க சொல்றீங்களே நான் வெற்றி பெற்றுவாருன்னு நினைச்சேன், ஆனா வெற்றி பெறல அப்படின்னா உங்க வீட்டிலேயே ஓட்டு வாங்கி தர முடியலன்னா எப்படி வெற்றி பெற முடியும்? ஆனா ஒரு பெரிய ஒரு எதிர்காலம் 2026 இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு சரி, அண்ணன் சீமானுக்கு சரி, தமிழர்களுக்கும் சரி, தமிழ் தேசியத்துக்கும் சரி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யார் யாரெல்லாம் நம்பிக்கையே இருக்காது அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வெல்லுவோங்கிற நம்பிக்கை இருக்காது. இவங்களோட கணக்கு என்னன்னா, சீமான் வந்து வெற்றியை வந்து வாங்கி கொண்டாந்து இவங்க கையில கொடுத்துடணும், இவங்க வந்து பொறுப்பை வச்சுக்கிட்டு நாங்கள்லாம் இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி காட்டணும். அது போல இருந்த ஆட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நவர ஆரம்பிக்கிறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக நவர ஆரம்பிச்சது என்ன ஆயிடுது, இப்போ வந்து அதிகமாகவே நவர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன ஆயிடும், வந்து ஒரு தண்ணி இருக்குன்னு வச்சுங்களேன், அதாவது கலங்கல் தண்ணி. நான் வேற வார்த்தை சொல்றேன் அது தப்பாக போயிடும். ஏன்னா நீங்கள் நம்ம நட்புல இருக்கிறவங்க, நீங்கள் நம்ம உறவுகள், நீங்கள் அந்த கலங்கல் தண்ணி ஒரு கலங்கி நிற்கிது, ஒரு அழுக்கோட நிற்கிது அப்படின்னா அந்த தண்ணி போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு நல்ல தண்ணிலாம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து கூவத்தை நம்ம வந்து சுத்தம் படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூவத்தை வந்து சுத்தம் படுத்தணும்னா அதுக்கப்புறம் நல்ல தண்ணியாக தான் இருக்கும் அது. அப்போ அது போல வேலைகள் வந்து நாம் தமிழர் கட்சியில் தன்னால் நடக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிங்கிறது யாரும் வந்து திட்டமிட்டு இல்லை ஒரு பொம்பளைக்கு பிரச்சனை வந்து ஒரு பொம்பளை பிரச்சனை வந்தோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தோ ஆரம்பித்த கட்சி கிடையாது. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு இனத்தின் அந்த ஒரு ஓலத்தில் ஓங்கி எந்திரிச்சு வந்த கட்சி. இதை வந்து அழிக்கணும்னு நினைச்சாலோ இல்லை இதை முடிச்சணும்னு நினைச்சாலோ நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேற எங்கேயாவது போய் முடிஞ்சு போயிடுவாங்க. பணம் சம்பாதிச்சிருப்பாங்க, ஆனால் வந்து இங்கே இருக்கிற அந்த ஒரு பக்குவம் இருக்குமான்னு பார்த்தா இருக்காது. பொய் பொய்யா பேச வேண்டியதாக இருக்கும். யாருக்காவது ஒருத்தவங்களை முட்டு கொடுத்துட்டே இருக்க வேண்டிய வேலையாக இருக்கும். இங்கேருந்து வெளியில போயிடுங்களேன், அப்பான்னு தெரியும். நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்தால் நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ நான் இதெல்லாம் வந்து பேசாமல் இருந்தேன்னா நம்மளை வந்து ஆதரிக்கிறவர்கள், அதாவது வெளியில இருந்து செய்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு யாரும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியோட நாங்கள் அவங்க கட்சியெல்லாம் இருக்கிறதோட நமக்கு வந்து இன்னும் நட்புகள் வெளியில இருக்கிறாங்க, இல்லாமலாம் கிடையாது. எங்களுக்கு தெரியும். அதை இணைஞ்சு போகணுமே தவிர அவங்களோட இணைஞ்சு போயிடக்கூடாதுங்கிறது என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் தெரியும், அண்ணன் சீமானுக்கும் நல்லா தெரியும். அந்த நோக்கத்துல தான் என்ன செய்யறாரு, இப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சந்திக்கிறாங்க. உடனே எடுத்து போறாங்க பாருங்க, சங்கிங்கிறாங்க. ஏன் ஸ்டாலின் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பக்கத்துல உட்காந்துருக்கும் போது தெரியல, அப்பெல்லாம் வந்து இவர் சங்கி அப்படின்லாம் தெரியல. எப்பெல்லாம் உங்களுக்கு சங்கி வந்து அவரெல்லாம் தெரியப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எதப்பெல்லாம் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரோ அந்த மனிதன் வந்து மிக சிறந்த ஒரு நல்ல மனிதர். அவர் அவரோட மனநிலைக்கு அரசியல் சரிப்பட்டு வராது அப்படிங்கிறத அண்ணன் சீமான் சொன்னாங்க. அது எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னாங்க. இப்போ விஜய் வந்து தம்பின்னு சொல்றாரு, ஆனா வந்து அவரே வந்து நீ வந்து லாரியில் அடிபட்டு செத்து போயிடுவ அப்படின்னா அது ஒரு ஓமை, அவ்வளவுதான். இப்போ ஒண்ணு அந்த ஓரத்தில் நில்லு, இல்லை இந்த ஓரத்தில் நில்லு, அதை விட்டு நடுப்புற நின்று அடிபட்டு செத்து போயிடுவாங்களா, அது ஓமை. அது அவர்கிட்ட அடிபட்டு ஆகணும்னு நான் சொல்லிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாது. இது கூட புரியாத இந்த மக்கள்கள்லாம் வச்சுக்கிட்டு எப்படி அரசியல் பண்ண போறாரு விஜய் அப்படிங்கிறத அந்த ஒரு அக்கறையில் தான் சொல்றது. அதுபோல் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து யாரோட மனசு வந்து புண்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க, யாரும் எந்த வித கஷ்டமும் பற்றக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இங்கே வந்து அதெல்லாம் வந்து அரசியலில் சரிப்பட்டு வராது. ஏன்னா இப்போ பாருங்க, எங்க கட்சியில இருந்தவங்க எப்படி போய் பேசிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து நம்ம வந்து கடந்து தான் போகணும். சில சிலது நடந்தா கூட இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களால் தாங்கிக்க முடியாது. ஏன்னா அவர் வெற்றியை மட்டுமே அதிகமாக வந்து பார்த்து வந்தவர். அது அந்த ஒரு நல்ல நோக்கத்துல தான் சொல்லுவது தவிர, அதே போல வந்து அரசியல்ங்கிறது வேற, அரசியலோட பார்வைங்கிறது வேற, தனி மனித நட்புங்கிறது வேற. இப்போ இந்த இடத்துல நீங்க வந்து இவங்க அண்ணாமலையை சொல்லுங்களேன், அண்ணாமலையே வந்து நம்ம வந்து தமிழ் தானே சொல்லுவோம். அப்போ வந்து நமக்கு வந்து இது அரசியலுங்கிற புரிதல் தனியா இருக்கு, இதுங்கிற தனியா இருக்குது நமக்கு. அப்போ பகுத்து பார்க்க வேண்டிய அந்த ஒரு அறிவு வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் சரி அண்ணன் சீமானுக்கும் இருக்கு. ஆனா அந்த ஒரு அறிவுகள்லாம் இல்லாம தான் இங்க வந்து விஜயை பார்த்தெல்லாம் பயந்து போயிட்டாங்கிறாங்க. விஜயை பார்த்து யாராவது பயப்படுவாங்களாங்க? அதான் அரசியல்ல. இப்போ பாருங்க, இப்போ ஒரு விவாதம் நடந்தது, தம்பி இரும்பவனம் கார்த்திக்லாம் அதில் வந்து பங்கேற்றாப்புல. அதுலயே பாருங்க, திடீர்னு வந்து திடீர் தலைவர் அப்படின்னோன்னா, ஆமா எங்க தலைவர் வந்து முன்னாடியே தலைவர் ஆயிட்டாரு அப்படின்றாங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அவங்க சொல்றாங்க, அப்படிலாம் இல்லைங்க, இப்போதான் நாங்கள் வந்திருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து வருவோம், இப்போ வந்து 1 கோடி உறுப்பினர் நாங்கள் வந்து சேர்த்துட்டோம் அப்படின்றீங்க. அப்போ நம்ம எதுக்கு சொல்றோம்னா, இதை வந்து நல்லா வந்து நம்ம பிள்ளைகள் வந்து பார்க்குறவங்க விளங்கிக்கணும். இந்த மண்ணில் தான் ஒரு வரலாற்றை வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னு தெரியும். இங்கே துரோகிகள் யாரா இருப்பாங்க, எதிரிகள் யாரா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகள் வந்து அதிகமாக வந்து நம்மக்கிட்ட வந்து நேரடியாக மோத மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, இன்னொரு ஆளை வந்து நமக்கான ஆளை வந்து நமக்கு எதிராக வந்து திருப்புவாங்க. அது போல திருப்புற வேலைகள் தான் இப்போ வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் நாம் தமிழருக்கு எதிராகவும் தமிழ் தேசத்துக்கு எதிராகவும் இப்போ திருப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ எதிரிங்கிறது நமக்கு யாரு? திராவிடம். திராவிடம்ங்கிறது ஏன் எதிரி அப்படின்னு சொல்றோம்னா, எங்க இனம், அதை நமது இனம் தமிழினம் இறந்தப்ப கூட, அதை கொலை செய்யப்பட்டப்ப கூட தமிழினம் சாகுது அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாம வந்து திராவிடம் வந்து என் மக்களை வந்து மாற்றி வச்சிருந்துச்சு. அப்போ அதுக்கு என்னதான் வந்து இங்கே நடக்குது, ஏன் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் என் மக்களுக்கே வந்து தெரியாத அளவுக்கு நல்லா மறைச்சு வச்சுட்டு இருந்துச்சு. அன்னைக்கு வந்து அதெல்லாம் வெளிப்படுத்தணும் மக்கள் தொலைக்காட்சி மட்டும்தான். அதனால வந்து திராவிடம் வந்து நமக்கு சரிப்பட்டு வராதுங்கிறோம். திராவிடம்ங்கிறதே அது இன்னும் ஒன்று கிடையாது அப்படிங்கிறோம். இல்லாத எதுக்கு வச்சுக்கிட்டு இதுதான் திராவிடம் இதுதான் திராவிடம்னு சொல்றீங்க அப்படின்ற அந்த ஒரு கருத்தியலை நம்ம வந்து எதிர்க்கிறோம். அதே சமயத்தில் அந்த கட்சியின் தலைவர்களையோ, இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி கூட அண்ணன் சீமான் வந்து ஏதோ ஒரு தொலைக்காட்சியில் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து அவங்கள்ட்ட பேட்டி எடுத்தப்ப இந்த கோவை ராமகிருஷ்ணன் அதுபோல் பழைய அண்ணன்கள்லாம் எல்லாரையுமே சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அவங்களாம் இன்னைக்கு எனக்கு அண்ணன் தான், சில இதில் மாறுற ஒரு சூழல் வந்துட்டதுனால இன்னைக்கு வந்து நாங்கள் நின்றுட்டு இருக்கோம் தான் சொல்றாங்க. தவிர இதை வந்து இப்படிதான் நம்ம வந்து பார்க்கணும். அதை விட்டு வந்து ரஜினிகாந்த் வந்து சந்திச்சனால விஜய்க்கு வந்து இவர் வந்து பயந்துட்டாரு அப்படின்னா, எங்க திருப்பி திருப்பி சொல்றோம், ஐயா கலைஞருக்கும் பயப்படல, அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் பயப்படல அப்படிங்கும்போது இதுக்கு எப்படி நம்ம வந்து பயந்துருவோம்? இதை வந்து நம்ம வந்து உணர்ந்துக்கணும். அதில் இன்னொரு விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒரு எதிரை வந்து எப்படி உண்டாக்குவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு என்னைய வந்து எதிரியாக்குவான். இப்போ புரியுற மாதிரி சொல்றேனே, இப்போ சூரசம்ஹாரம் நடக்குது இல்லையா? சூரசம்ஹாரம்னா சூரனை வந்து முருகன் வந்து கொல்றாராம். முருகன் தமிழர், அந்த சூரன்னு சொல்றவங்க அவரும் தமிழர். அதை வந்து இவர் வந்து அவரை குத்தி வதம் பண்ணி கொண்டுட்டாராம். இப்படிங்கிற ஒரு புராணம் ஆண்டுக்கு ஆண்டு நடக்குது, எல்லாமே போய் பார்க்குறாங்க. அப்போ ஒரு தமிழன் தமிழனை ஏன் அடிச்சிருப்பாரு?
இல்லை இவர் வந்து நிறைய கெடுதல் செஞ்சிட்டாருன்னா அப்ப நல்லது செஞ்சது யாருங்க? இல்லை நிறையா இருக்குல்ல. இதெல்லாம் வந்து இது போல என்ன செய்வாங்க, அரசியல் களத்திலும் சரி, விளையாட்டுலையும் சரி, இல்லை சக ஊடகங்கள்லையுமே சரி, ஊடகங்கள் ஆரம்பிக்கிறது நம்மளோட தமிழர்கள் ஆரம்பிப்பாங்கங்க. அதுக்குள்ள வந்து இவங்க உட்காந்துட்டு சில பேர் உட்காந்து லாபி போடுவாங்க பாருங்க, நமக்கெல்லாம் தெரியும். அதனால சொல்றேன், படிச்சு பட்டையை கிளப்புவாங்க. என்னமோ வந்து இங்க வந்து சீமானும் ரஜினிகாந்தும் சந்திச்சதுனால அமெரிக்காவில் இருக்க அதிபர் தேர்தலே வந்து திருப்பி ஒன்று வைக்கிற மாதிரியும், இல்லை வந்து எல்லாம் பயந்துட்டாங்க, இனிமேல் வந்து விஜய் எல்லாம் வந்து வந்ததுக்கு அப்புறம் சீமான் வந்தாலும் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகளுக்கெல்லாம் உண்மையிலே இருக்க தம்பிகளுக்கு, உண்மையிலேயே இருக்க தம்பிகளுக்கு அப்படி நடுக்க ஜுரம் வந்த மாதிரியும், பக்கத்து நாடுக்கும் பக்கத்து நாடுக்கும் இருந்த சமயங்களே நாங்கெல்லாம் வந்து பயப்படாத ஆள். அது போல உண்மையை யார் யாரெல்லாம் பயப்படாமல் துணிச்சலாக இருந்தோமோ, தளபதிகளை நின்னோமோ மண்ணில், அவங்க எல்லாருமே இன்னை வரைக்கும் இங்கே தான் நிற்கிறோம். பதவிகளுக்காக இடையில வந்தாங்க தெரியுமா, பல பேர் வந்து பதவிகளுக்காக ஆரம்பத்தில் இருந்தவங்களே பதவி இந்த கட்சியில போனால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றம் இருக்கு. அந்த ஏமாற்றத்தில் என்ன செய்யறாங்க, இங்கேருந்து வெளியில போறாங்க. வெளியில போகும்போது யாராவது சொல்லுவாங்களா, நான் போறேங்க போறேங்கன்னு. இது போல வந்து போய் சொல்லிக்கிட்டு பல குறைகள் எல்லாம் பேசிக்கிட்டு, எனக்கு என்ன ஒரு காமெடியா இருக்குன்னா, இந்த ஊடகத்துல சில ஊடகங்கள் அங்க போய் உட்காந்துக்கிட்டு, அந்த ஊடகம்னா அவங்கள எல்லாருமே மேல இருக்கவங்க சொல்ல முடியாது. சில நிருபர்கள் என்ன செய்யறாங்க, ஏதாவது கிடைக்குமா, இதெல்லாம் எடுத்து போட்டோம்னா நமக்கு வந்து கிடைக்குமே அப்படிங்கிறதெல்லாம் நினச்சிக்கிட்டு என்னென்னமோ பேசுறாங்க. எனக்கு என்ன ஒரு இதுல வந்து நம்ம வந்து திங்க் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னா, போற போக்க பார்த்தா யாராவது நாம் தமிழர் கட்சியிலேருந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நீங்க ஏன் இப்படிலாம் போறீங்க அப்படிலாம் சொல்லி இந்த கேட்க போயிடுவாங்களோ, இல்லை என்ன நடக்கும்னு தெரியல, நீங்க மட்டும் தான் போறீங்களா, இல்லை ஒரு 5-6 பேர் சேர்ந்து போறீங்களா, இதனால சீமானுக்கு வந்து நட்டமா, இதெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஊடகத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது சார், அந்த மரியாதை காப்பாற்றணும். நம்ம ஒரு செய்தி போடுறோம் அப்படின்னா அந்த செய்திக்கான ஒரு நல்ல விளைவுகள் ஏற்படணும் அந்த மண்ணில், அதுக்கான செய்திகளை வந்து நம்ம போடணும். இப்போ வந்து என்ன ஆகி போயிடுச்சுன்னா, அது போல செய்திகளை வந்து குறைந்து போய் சம்பந்தமே இல்லாத செய்தி, ரஜினிகாந்த் சீமான் சந்திச்சது, இதெல்லாம் வந்து ஒரு செய்தியே. அது அந்த மனுஷனே இந்த மனுஷன் சந்திச்சிருக்கிறாரு, அதுவும் தேர்தல் நேரம் கூட கிடையாது. இப்போ என்ன நடந்தா என்ன, இப்போ இது வந்து ஒரு விவாதமா போட்டுக்கிட்டு விஜயை பார்த்து பயந்துட்டாங்களா அப்படின்னா, விஜய் உண்மையிலே பயந்தார் அண்ணன் சீமான். அது எந்த சமயத்துல பயந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு தத்துவம் சொன்னார் பாருங்க. அந்த தத்துவத்துல அவர் மட்டும் இல்லை, நான் பயந்துட்டேன், பல பேர் பயந்துட்டாங்க. திராவிடமும் தேசியமும் ஒன்று அப்படின்னாருல, அதுல உண்மையிலேயே விஜய் படத்துல எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது போல வந்து என்ன மாதிரி ஒருத்தன் ரசிக்க முடியாது. என் தம்பிகளுக்கெல்லாம் தெரியும் நான் எந்த அளவு விஜயை வந்து நேசிப்பேன் ரசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது படத்துல, ஆனா படம் காட்டினா அதெல்லாம் ரசிக்க முடியாது. அண்ணன் சீமான் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் சந்திப்புங்கிறது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு. இந்த மண்ணில் எந்த அரசியல் வந்து தேவை, என்ன வேணுங்கிறத வந்து மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க. யாரு மக்களோட நிற்கிறாங்க, எப்போதுமே மக்களோட நிற்கிறாங்கிற முடிவு பண்ணுங்க. எப்போதோறும் மக்களோட நிற்கிறவர் மக்களின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். அவரை தவிர பாக்கி யார் வந்தாலும் அவங்க நமக்கெல்லாம் எதிரி கிடையாது. என் தம்பி சொல்ற மாதிரி அவங்க எல்லாருமே உதிரி தான் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு எங்கள் தத்துவம் மட்டும் தான் தலைவர், எங்கள் தலைவரே தான் எங்களோட தத்துவம். நன்றி, வணக்கம்.